நண்பர்களே வணக்கம். இன்றைய Bhakthi Chinthana சேனலில் நாம் ஒவ்வொரு குருவாரமும் வெளியிடும் குருவாரம் குரு மகிமை என்ற தலைப்பில் மந்த்ராலய மகான் ஸ்ரீ ராகவேந்திரர் நிகழ்த்திய அவரின் அற்புத மகிமைகளை கண்டு வருவது போல் அவருடைய இரண்டு மகிமைகளை பக்தர்களின் மூலம் எவ்வாறு நிகழ்த்தினார் என்பதை கண்டு அறிய போகிறோம். இன்றைய ஸ்ரீ ராகவேந்திரர் நிகழ்த்திய மகிமைகளில் ஒன்றில் ஒரு செல்வந்தரிடம் சிறு தொகையை கேட்கிறார். அடுத்த நிகழ்வில் ஒரு ஏழை பக்தரிடம் அவரின் சக்திக்கு மேற்பட்ட தொகையை இன்னொரு பக்தரிடமிருந்து வாங்கி ஸ்ரீமடத்திற்கு கொண்டு வந்து தர சொல்கிறார். இவை இரண்டுமே ஸ்ரீ ராகவேந்திர மகிமை நூலாசிரியர் திரு அம்மன் சத்யநாதன் அவருடைய மேற்கூறிய நூலில் எழுதியவற்றை நான் பல முறை படித்து அனுபவித்து அவற்றை இந்த Bhakthi Chinthana சேனலில் எழுபத்தி ஒன்பதாவது வீடியோவின் மூலம் தங்கள் எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். செல்வந்தரிடம் சிறு தொகை கேட்டார். உடுப்பி என்றதும் நம் நினைவுக்கு வருவது ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலயம்தான். உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணர் பல மகத்துவங்களை பெற்றவர். ஸ்ரீ மத்வாச்சாரியருக்கு கோபிச்சந்தன கட்டியிலிருந்து கிடைத்தவர். உடுப்பியிலே அஷ்டமடங்களை நிறுவி ஸ்ரீ கிருஷ்ண பூஜை சிறப்பாக நடைபெற வழிவகுத்தவர். இன்றைக்கும் ஈராண்டுக்கு ஒரு முறை ஒவ்வொரு மடாதிபதிகளும் பொறுப்பினை ஏற்று சுழல் முறையில் ஸ்ரீ கிருஷ்ணரை ஆராதித்து வருகின்றனர். இரண்டு ஆண்டிற்கு ஒரு முறை ஒரு மடாதிபதியிடமிருந்து மற்றொரு மடாதிபதி பொறுப்பினை ஏற்றுக்கொள்ளும் பரியாய விழா உடுப்பியில் மிக பிரபல்யமாக நடைபெற்று வருகிறது. ஸ்ரீ கிருஷ்ணரின் நாமத்தால் உடுப்பி சிறந்து விளங்குவது போல் உடுப்பி என்னும் பெயரில் விளங்கும் உணவகங்களும் நாடெங்கும் மிக பிரசித்தம். நம் நாட்டில் உடுப்பி ஹோட்டல்களுக்கென்று தனி ஒரு மதிப்பு இருந்துதான் வருகிறது. சுவையும் அவர்களின் பராமரிப்பும் அலாதியானது. பெரும்பாலான உடுப்பி ஹோட்டல்களில் உடுப்பி கிருஷ்ணரும் ஸ்ரீ ராகவேந்திரரும் பூஜையிலே நிச்சயம் இடம்பெற்றிருப்பார்கள். அந்த அளவிற்கு உடுப்பி ஹோட்டல் நடத்துவோருக்கு ஸ்ரீ ராகவேந்திர பக்தி இருந்து வருகிறது. ஸ்ரீ கிருஷ்ண பட் என்பாரும் உடுப்பி ஹோட்டல் நடத்தி வருபவர்களில் ஒருவர். இவர் விஜயவாடா நகரில் காந்தி நகரத்தில் உடுப்பி லஞ்ச் ஹோம் என்னும் உணவகத்தை நடத்தி வந்தார். மிகவும் தீவிரமான ராகவேந்திர பக்தர். ஆனால் ஒரு முறை கூட தனக்கு ராகவேந்திரர் தரிசனம் தரவில்லையே என்ற ஏக்கமும் உடையவர். அவரது ஏக்கத்திற்கு இருபத்தி ஐந்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு அன்று அதிகாலை பலன் கிடைத்தது. அந்த அதிகாலை நான்கு மணிக்கு கிருஷ்ணபட்டிற்கு ஒரு கனவு. கனவினிலே தேஜோமயமாய் ஸ்ரீ ராகவேந்திரர். அதுவும் கிருஷ்ணபட்டிடமே ஒரு வேண்டுகோளுக்காக. அதிகாலை நேரக்கனவில் கிருஷ்ணபட் பூரித்து போனார். கனவினிலே ஸ்ரீ ராகவேந்திரர் அருளியதற்கேற்ப ரூபாய் பதினைந்தை அதே தினம் இருபத்தைந்து ஏழு அறுபத்தெட்டு அன்று தபால் அலுவலகம் சென்று ஸ்ரீமடத்திற்கு எம்ஓ செய்கிறார். அந்த எம்ஓ இருபத்தி ஒன்பது ஏழு அறுபத்தெட்டு அன்று மந்த்ராலய ஸ்ரீமடத்தில் பெறப்படுகிறது. எம்ஓ நம்பர் இரண்டு எட்டு பூஜ்ஜியம் ஏழு. எம்ஓ கூப்பனில் ஸ்ரீ ராகவேந்திரர் கனவினிலே அருள் பாலித்திருப்பதற்கேற்ப தொகையை அனுப்பியதாக குறிப்பிட்டிருக்கிறார். குருராஜா என்னால் இன்னும் கூட அதிகமாக செலுத்த இயலுமே, அனுப்பலாமா சுவாமி? வேண்டாம் அப்பா, உன்னால் ஒரு கைங்கரியம் நிகழ வேண்டும். அதற்கு தேவை பதினைந்து ரூபாய் தான். அது போதும் இப்போது. எந்த கைங்கரியம் செய்யவும் நான் தான் தயாராக இருக்கிறேனே சுவாமி. உன் மனநிலையை அறிந்துதான் உன் ஏக்கத்தை தீர்க்கத்தான் இப்போது தரிசனம் தந்தேன். நான் பக்தர்களிடம் பணத்தை எதிர்பார்ப்பதில்லை, நல்ல மனத்தை தான் எதிர்பார்க்கிறேன். பக்தர்கள் தரும் தொகை மீண்டும் மீண்டும் பக்தர்களுக்கே தான் செல்கிறது. கனவிலே கண்டதை கிருஷ்ணபட் திரும்ப திரும்ப நினைத்து நினைத்து நெகிழ்ந்தார். ஆம், ஸ்ரீ குருராஜர் தனக்கு பிரீத்தியானவர்களுக்கு அருள் பாலிக்க எந்த வகையிலேனும் காட்சி தருவார். காட்சி தருவதோடு நில்லாமல் அதிலேயும் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி விடுவார். ஸ்ரீமடத்தின் கைங்கரியத்திற்கு ஸ்ரீமடத்தில் பதினைந்து ரூபாயா இல்லாமல் போய்விட்டது. குருராஜரை தரிசித்து அவரின் கருணையை உணர்ந்து நாள்தோறும் பக்தர்கள் செல்வத்தை சொரிந்து கொண்டிருக்கிறார்களே, அப்படி இருக்க எதற்காக பதினைந்து ரூபாய் மட்டும் கேட்டார்? அந்த பக்தரின் ஏக்கத்தை போக்க வேண்டும், தரிசனம் தர வேண்டும் என்பதற்காகத்தான். இப்படியாக ஸ்ரீ கிருஷ்ணபட் அனுப்பிய எம்மோ ஸ்ரீமடத்தில் பெறப்பட்டதும் ஸ்ரீமடத்தின் அலுவலருக்கு இந்த தொகையை எந்த கணக்கில் எழுவது எழுதுவது என்று தெரியவில்லை. உண்டியில் போட சொல்லியிருந்தாலோ அல்லது வேறு ஏதேனும் சேவைக்காக என்று குறிப்பிட்டிருந்தாலோ அந்த கணக்கில் எழுந்துவிடலாம். ஒருவேளை ஒரு ஒன்றுமே எழுதாமல் விட்டிருந்தால் கூட காணிக்கை என்று அதை ஏற்றுக்கொண்டு விடலாம். ஆனால் கிருஷ்ணபட் மேற்சொன்ன எந்த வகையிலும் எம்மோவை அனுப்பவில்லை. ஸ்ரீ ராகவேந்திரர் கனவினில் அருளியதற்கேற்ப கைங்கரியத்திற்காக அனுப்பியுள்ளேன் என்றல்லவா குறிப்பிட்டிருக்கிறார். குருராஜர் கனவினிலே கூறியிருக்கிறார் என்றால் அது ஏதோ ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காகத்தான் இருக்கும். அது என்ன காரணம் என்று ஸ்ரீமடத்து அலுவலகத்தில் குழம்பினர். இந்த நிகழ்ச்சி ஸ்ரீ ஸ்ரீ சுஜயேந்திர தீர்த்த காலத்தில் நிகழ்ந்தது. ஸ்ரீ சுவாமிகளுக்கும் இது தெரிவிக்கப்பட்டது. அவரும் இதற்கு ராயரே விடையளிப்பார், பொறுங்கள் என்று அருளினார். அதற்கேற்ப அதற்கான காரணமும் புரிந்தது. ஆம், பிருந்தாவன வெள்ளி மணி ஒன்று சரியாக வேலை செல்ல செய்யவில்லை என்று பிருந்தாவன பூஜகர்கள் சொன்னபோது அதை சரி செய்ய ஆசாரி வரவழைக்கப்பட்டார். அவரிடம் மணியை காண்பித்து இதை சரி செய்ய எவ்வளவாகும் என்று வினவிய போது அந்த ஆசாரி சொன்ன பதில் பதினைந்து ரூபாய். ஆஹா, விஜயவாடாவிலிருந்து கிருஷ்ணபட் அனுப்பிய பதினைந்து ரூபாய் இதற்காகத்தான் போலும் என்று வியந்தனர். ஸ்ரீமடத்து அலுவலகத்திலும் கணக்கு எழுதுவதில் இருந்த குழப்பமும் நீங்கியது. பதினைந்து ரூபாயை எம்மோ செய்ய சொல்லி பக்தருக்கு அருள் பாலித்த ஸ்ரீ ராகவேந்திரர் மற்றும் ஒரு ஏழைக்கு காட்சி தந்து அவரால் முடியாத பெருந்தொகைக்கு ஒரு பொருளை எடுத்துச் சென்று ஸ்ரீமடத்தில் சமர்ப்பிக்க சொல்கிறார். அந்த ஏழை என்னால் முடியாதே என்ற போது அதற்கான உபாயமும் கூறுகிறார். தற்போது கண்ட நிகழ்ச்சியிலே நல்ல நிலைமையில் இருக்கும் கிருஷ்ணபட்டிடம் வெறும் பதினைந்து ரூபாய் அனுப்பச் சொல்கிறார். ஆனால் அடுத்ததாக காண இருக்கும் நிகழ்ச்சியில் ஒரு சாதாரண பக்தரை குறிப்பிட்ட பொருளை எடுத்துச் சென்று மந்திராலயத்திற்கே எடுத்துச் சென்று சம சேர்ப்பிக்க சொல்கிறார். நம்மால் முடியாது என்று தெரிந்தும் நம்மிடம் ஏன் இந்த பணியை ஸ்ரீ ராகவேந்திரர் ஒப்படைக்கிறார் என்று எண்ணியவர் நிகழ்ச்சியின் முடிவில் ஸ்ரீ ராயரின் கருணையை நினைந்து நினைந்து ஆனந்த கண்ணீர் விடுகிறார். இந்த நிகழ்ச்சி ஸ்ரீமடத்தோடு தொடர்புடைய, ஸ்ரீமடத்தின் கணக்கு வழக்குகளோடு தொடர்புடைய ஒரு அற்புத நிகழ்ச்சி. சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்ச்சி. அதையும் நாம் காண்போம் வாரீர். பட்ஜெட்டில் குறை வைத்து பக்தருக்கு அருளினார்.
வருடா வருடம் மந்திராலய ஸ்ரீமடத்தின் செலவுகளுக்கு ஒரு பட்ஜெட் போடுவது வழக்கம். அதன்படியே குறிப்பிட்ட அந்த ஆண்டு பட்ஜெட் போடும்போது ரூபாய் அறுநூற்றி ஐம்பதை குறைக்க வேண்டி வந்தது. அதன்படி ஆராதனை காலத்தில் செய்யும் ஒரு செலவில் ரூபாய் அறுநூற்றி ஐம்பதை குறைத்து பட்ஜெட் போடப்பட்டது. மிகச்சரியாக பட்ஜெட்டை போட்டுவிட்டோம் என்று மகிழ்ந்தனரே தவிர அதில் எவ்வளவு முக்கியமான ஒரு பொருளை வாங்கக்கூடிய தொகையில் அவர்கள் குறைத்திருக்கிறார்கள் என்பதை பட்ஜெட் போட்டவர்கள் அறிந்திருக்கவில்லை. ஆனால் பட்ஜெட்டும் ஒப்புக்கொள்ளப்பட்டது. அதன் பின்னர் ஸ்ரீகளிடம் பட்ஜெட்டை படித்து காட்டிய போது ஸ்ரீ சுவாமிகள் துணுக்குற்றார். அடடா, அந்த செலவிலா கை வைத்து விட்டார்கள். தேர் திருவிழாவின் போது ஸ்ரீ குருராஜருக்கு உபயோகப்படுத்தும் பொருளுக்கா இந்த நிலை? சரி, குருராஜரே இதற்கு ஏதாவது ஒரு வழி செய்வார் என்று சற்றே ஏக்கத்துடன் கூறினார். அப்போதுதான் ஸ்ரீமடத்தில் உள்ளவர்களுக்கும் அது ஒரு மிகப்பெரிய குறையாக தென்பட்டது. இனி அதை எப்படி நிவர்த்தி செய்வது? யாரால் நிவர்த்தி செய்ய இயலும்? குருராஜர் தான் மனம் வைக்க வேண்டும். குருராஜா, எது நடந்தாலும் உனக்கு தெரியாமல் நடக்கப் போவதில்லை. ஆண்டாண்டு தோறும் ஆராதனை வைபவத்தில் உன்னை அழகுபடுத்தி பார்க்கும் பொருளுக்கு விலையை குறைத்து விட்டாயே என்று ஸ்ரீ சுவாமிகள் மனதுக்குள்ளே வேண்டிக் கொண்டிருந்த போது ஷிமோகாவிலிருந்து ஒரு பக்தர் ஸ்ரீகளை காண வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. வந்தவர் பெயர் ராமாராவ். அவர் ஸ்ரீகளை தொழுது எழுந்து ஸ்ரீகளின் எதிரில் ஒரு பொட்டலத்தை வைத்தார். இதனுள்ளே என்னப்பா இருக்கிறது? குருராஜரின் கட்டளைப்படி வாங்கி வந்தது இருக்கிறது. அதைத்தான் என்னவென்று கேட்டேன் என்றதும் ராமாராவ் அந்த பார்சலை பிரித்து காண்பித்த போது ஸ்ரீகள் உட்பட அனைவருமே ஒரு கணம் ஸ்தம்பித்து போயினர். குருராஜா, நாங்கள் கோட்டை விட்டாலும் கூட நீ உன் பொருட்டு எதையும் இழக்க மாட்டாய். நாங்கள் எதற்காக வருத்தப்பட்டு கொண்டிருந்தோமோ அதே பொருளை இப்போது என் பக் உன் என் முன் பக்தர் ஒருவர் மூலம் சமர்ப்பிக்க செய்திருக்கிறாய். உன்னையே நினைத்து உருகுவோரின் குறையை நீ ஒரு நொடியில் நீக்கிவிடுகிறாய் என்பது எவ்வளவு நிதர்சனம் என்று எண்ணியவாறு, இதை ஏனப்பா இங்கே கொண்டு வந்தாய் என்றதும், நான் தான் முன்னமேயே கூறினேனே சுவாமி, இது குருராஜரின் ஆக்ஞை என்று. உன்னிடம் என்ன கூறினார்? என்ன நடந்தது? நீயாகவா இதை வாங்கி வந்தாய்? நான் இதை கொண்டு வந்திருக்கிறேன், ஆனால் கொடுத்தது வேறொருவர். அப்படி அவரை கொடுக்க வைத்தது நான் கண்ட கனவு. விவரமாக சொல்லப்பா. சொல்கிறேன் சுவாமி. நான் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் பரமபக்தன். சதா சர்வ காலமும் அவரையே நினைந்து உருகி வருபவன். எவ்வளவோ பேருக்கு எப்படி எப்படி எல்லாமோ காட்சி தருகிறாரே, நமக்கும் அதை போல் தரக்கூடாதா என்று ஏங்குவேன். காட்சி தந்தாரா? தந்தார். கனவினிலே என் முன் வந்தார். ராமா, நீ எனக்கு ஒரு உப உபாயம் செய்ய வேண்டும் என்றார். அதற்காகத்தானே தவமிருந்தேன் என்றேன். என்ன சொன்னார்? ராமா, இந்த ஆண்டு பட்ஜெட்டிலே எனக்கு ஆராதனை சமயத்தில் வாங்கும் ஒரு பொருளுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதிலிருந்து ரூபாய் அறுநூத்தி ஐம்பதை குறைத்து போட்டுவிட்டார்கள். நீ அதை வாங்கி செல்ல வேண்டும் என்றார். என்னால் அவ்வளவு தொகையை செலவழிக்க முடியாது என்பது உங்களுக்கு தெரியாதா சுவாமி என்றதும், உன்னையா வாங்கித்தரச் சொன்னேன்? எந்த இடத்திலிருந்து எனக்கு தயாராகி ஸ்ரீமடத்துக்கு செல்கிறதோ அங்கே செல் என்றார். ஏலந்தூருக்கா சுவாமி? ஆம் சுவாமி.
ஏலந்தூர் நரசிங்கராவிடம் சென்று விஷயத்தை கூறினேன். இந்த ஆண்டு பட்ஜெட்டிலே ரூபாய் அறுநூற்றி ஐம்பது குறைத்து போட்டுவிட்டார்கள் என்றும் அதனால் உங்களை தயார் செய்து தரச் சொல்லி ஸ்ரீ ராகவேந்திரர் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்றும் நரசிங்கராவிற்கு நரசிங்கராவிற்கு நரசிங்கராவிடம் சொன்னதும் அவருக்கும் ஏகப்பட்ட மகிழ்ச்சி. இருக்காதா பின்னே? அப்புறம் அதன்படி தனியான ஆட்களை அமர்த்தி மிக நேர்த்தியாக செய்து என்னிடம் கொடுத்த போது நானும் கண் கலங்கினேன். குருராஜரால் எனக்கு கிடைத்த பாக்கியத்தை நினைத்து ஆனந்த கண்ணீர் வடித்தேன். அப்படியானால் பட்ஜெட் குறைத்து போடப்பட்ட போதே உன்னிடம் குருராஜர் கூறியிருக்கிறார் அல்லவா? நீங்கள் சொல்வதிலிருந்து அப்படித்தான் இருக்க வேண்டும். நான் கண்ட கனவு ஒருவேளை பிரமையோ என்றுதான் இங்கு வரும் வரை நினைத்திருந்தேன். ஆனால் அது குறித்து தாங்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே நானும் வந்தது குருராஜரின் இன்னருள்தான். மிக்க சந்தோஷம். நீயும் ஆராதனை வைபவத்தை இருந்து பார்த்து செல்ல வேண்டும். அப்படியே சுவாமி என்று ராமாராவ் மீண்டும் ஸ்ரீகளை தரிசித்துக் கொண்டு ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவனத்தின் முன் நின்று கண்ணீர் ஊத்தார். அப்பா, என் மீது உனக்கு எப்படி இவ்வளவு கருணை? கருணை மழை பொழிவதில் உனக்கு ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடே இல்லை. இல்லையேல் என் மூலம் இதை நிகழ வைத்திருப்பாயா? ஏலந்தூர் பி கே நரசிங்கராவ் எவ்வளவு பெரிய செல்வச் சீமான். நீ நினைத்திருந்தால் அவரிடமே நேரில் தோன்றி இதை கூறியிருக்கலாமே. இந்த ஏழைக்கு அருள வேண்டும் என்று என்பால் எவ்வளவு இரக்கம் கொண்டுள்ளன உண்டு கொண்டுள்ளனே. நின் மகிமையே மகிமை குருராஜா என்ற எண்ணங்களின் நெகிழ்ச்சியை தேக்கினார் ராமாராவ். அந்த ஆண்டு ஆராதனையும் வந்தது. அன்றிரவு மிகச்சிறப்பான ரஜோற்சவம். பெருந்திரளான பக்தர் கூட்டம். ராகவேந்திர நாமாவை சொல்லி ஆனந்த கூத்தாடினர் பக்தர்கள். அப்போதுதான் ரதத்தில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ பிரகலாதராஜருக்கு அணிவித்திருக்கும் பட்டாடையை பார்த்து வைத்த கண் வாங்காமல் மிக அருகில் சென்றார் ராமாராவ். ஆம், அவர் கொணர்ந்து கொடுத்திருந்த பட்டு துணியைத்தான் பிரகலாதராஜர் சார்த்தி கொண்டிருந்தார். பட்ஜெட்டிலே துண்டு விழுந்தது இந்த பட்டு துண்டுக்காகவா? என் மூலம் வரவழைத்து என் கண்ணெதிரே அணிந்து கொண்டு அப்பப்பா! ஷிமோகா ராமராவின் நிலையில் நாமும் இருந்தால் நமக்கும் தான் அந்த ஆத்மானுபவம் ஏற்பட்டிருக்கும். ஆஹா, குருராஜரின் விந்தையை பாருங்கள். ஸ்ரீகளின் மனக்குறையை போக்கினார். பக்தரின் அபிலாஷையை நிறைவேற்றி காட்சி தந்தார். தனக்கும் தயாராகும் இடத்திலிருந்தே பட்ஜெட் சாங்ஷன் ஆவதற்கு முன்பே ஆர்டரும் கொடுத்து விட்டார். குருராஜர் நடக்கும் செயல் அனைத்தையும் கவனித்துக் கொண்டுதான் வருகிறார். நாம் தூய உள்ளத்தோடு அவரை தொழுதால் நாம் மறந்தாலும் நமக்கு தேவையானதை யார் மூலமாவது நமக்கு நமக்கு தந்து விடுவார். இது திண்ணம். இப்படித்தான் திருப்பத்தூரில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி என்னும் ஸ்ரீ ராகவேந்திர பக்தர் தனது மகனை அவ்வூரில் உள்ள பள்ளியொன்றில் சேர்ப்பதற்காக முனைந்த போது அதிலே சில சிக்கல்கள். அவற்றையெல்லாம் ஸ்ரீ ராகவேந்திரர் எவ்வாறு அவிழ்த்து வைக்கிறார் என்பதையும் கிருஷ்ணமூர்த்தி ராவிற்கு ஏற்பட்ட இன்னொரு நிகழ்வையும் நமது அடுத்த வீடியோவில் காண இருக்கிறோம். நண்பர்களே, இந்த மேற்கூறிய இரண்டாவது நிகழ்ச்சியில் அன்றைய வருடம் அந்த பக்தர் கொணர்ந்து கொடுத்திருந்த பட்டு துணியில் ஸ்ரீ பிரகலாதராஜர் ரஜோற்சவத்தின் போது அணிந்திருந்தார் என்று கண்டோமல்லவா? அத்தகைய மகிமை பொருந்திய பட்டு துணியில் ஜுவலித்து அருள் புரிந்த ஸ்ரீ பிரகலாதராஜருக்கு இந்த பின்வரும் பாடலை காணிக்கையாக்கி மகிழ்கிறேன்.
ಸತತ ಮಾರ್ಗತಿ ಸಂತತ ಸೇವಿಪರಿಗೆ, ಸತತ ಮಾರ್ಗತಿ ಸಂತತ ಸೇವಿಪರಿಗೆ, ಅತಿಹಿತದಲ್ಲಿ ಮನೋರಥವ ಕೊಡುವೆನೆಂದು ರಥವಾನೇರಿದ ರಾಘವೇಂದ್ರ. ಸದ್ಗುಣಗಣ ಸಾಂದ್ರ ರಥವಾನೇರಿದ ರಾಘವೇಂದ್ರ. ಸತತ ಮಾರ್ಗತಿ ಸಂತತ ಸೇವಿಪರಿಗೆ, ಸತತ ಮಾರ್ಗತಿ ಸಂತತ ಸೇವಿಪರಿಗೆ, ಅತಿಹಿತದಲ್ಲಿ ಮನೋರಥವ ಕೊಡುವೆನೆಂದು ರಥವ ನೇರಿದ ರಾಘವೇಂದ್ರ. ಸದ್ಗುಣಗಣ ಸಾಂದ್ರ ರಥವ ನೇರಿದ ರಾಘವೇಂದ್ರ. ಚತುರ ದಿಕ್ಕು ವಿದಿಕ್ಕುಗಳಲ್ಲಿ ಚರಿಪಾ ಜನರಲ್ಲಿ, ಚತುರ ದಿಕ್ಕು ವಿದಿಕ್ಕುಗಳಲ್ಲಿ ಚರಿಪಾ ಜನರಲ್ಲಿ, ನಿತಿಯಿಲ್ಲದೆ ಬಂದು ಒಲಸುತ್ತಲೀ ವರವಾ ಬೇಡುತ್ತಲೀ, ನುತಿಸುತ ಪರಿಪರಿನಾಥರಾಗಿ ಹರಿಗೆ, ನುತಿಸುತ ಪರಿಪರಿನಾಥರಾಗಿ ಹರಿಗೆ, ಗತಿ ಪೇಳತೆ ಸರ್ವತನ ಬಿಡನೆಂದು ರಥವಾನೇರಿತ ರಾಘವೇಂದ್ರ. ಸದ್ಗುಣಗಣ ಸಾಂದ್ರ ರಥವಾನೇರಿತ ರಾಘವೇಂದ್ರ. ಅತುಳ ಮಹಿಮಾನ ದಿನದಲ್ಲಿ, ಅತುಳ ಮಹಿಮಾನ ದಿನದಲ್ಲಿ, ದಿತಿಜ ವಂಶದಲ್ಲಿ ಉತಪಾಟಿಯಾಗಿ ಉಚಿತದಲ್ಲಿ, ಉತಪಾಟಿಯಾಗಿ ಉಚಿತದಲ್ಲಿ, ಉತ್ತಮ ರೀತಿಯಲ್ಲಿ ಅತಿಶಯವಿರುತ್ತಿರೆ ಪಿತನ ಬಾಧೆಗಳು, ಅತಿಶಯವಿರುತ್ತಿರೆ ಪಿತನ ಬಾಧೆಗಳು, ಮನ್ಮಥ ಪಿತನೊಲಿಸಿತ ಜಿತ ಕರುಣದಲ್ಲಿ ರಥವಾನೇರಿತ ರಾಘವೇಂದ್ರ. ಸದ್ಗುಣಗಣ ಸಾಂದ್ರ ರಥವಾನೇರಿದ ರಾಘವೇಂದ್ರ. ಪ್ರಥಮ ಪ್ರಹ್ಲಾದ ವ್ಯಾಸ ಮುನಿಯೇ, ಪ್ರಥಮ ಪ್ರಹ್ಲಾದ ವ್ಯಾಸ ಮುನಿಯೇ, ಯತಿ ರಾಘವೇಂದ್ರ ಗತಿ ರಾಘವೇಂದ್ರ ಗುರು ರಾಘವೇಂದ್ರ ಯತಿ ರಾಘವೇಂದ್ರ ಪ್ರಥಮ ಪ್ರಹ್ಲಾದ ವ್ಯಾಸ ಮುನಿಯೇ, ಯತಿ ರಾಘವೇಂದ್ರ ಪತಿತೋದ್ಧಾರಿಯೇ ಪವನಕಾರಿಯೇ, ಪತಿತೋದ್ಧಾರಿಯೇ ಪವನಕಾರಿಯೇ, ಕರಮುಗಿವನು ದೊರೆಯೇ ಕ್ಷಿತಿಯೊಳು ಗೋಪಾಲ ವಿಠಲನ ಸ್ಮರಿಸುತ್ತ, ಕ್ಷಿತಿಯೊಳು ಗೋಪಾಲ ವಿಠಲನ ಸ್ಮರಿಸುತ್ತ, ವಿಠಲ ಗೋಪಾಲ ವಿಠಲ ವಿಠಲ ವಿಠಲ. ಕ್ಷಿತಿಯೊಳು ಗೋಪಾಲ ವಿಠಲನ ಸ್ಮರಿಸುತ್ತ ಪ್ರತಿ ಮಂತ್ರಾಲಯದೊಳು ಅತಿ ಮೆರವ ರಥವಾನೇರೀತ ರಾಘವೇಂದ್ರ ಸದ್ಗುಣಗಣ ಸಾಂದ್ರ ರಥವಾನೇರೀತ ರಾಘವೇಂದ್ರ. ಸತತ ಮಾರ್ಗತಿ ಸಂತತ ಸೇವಿ ಪರಿಯೆ, ಸತತ ಮಾರ್ಗತಿ ಸಂತತ ಸೇವಿ ಪರಿಯೆ, ಅತಿಹಿತದಲ್ಲಿ ಮನೋರಥವ ಕೊಡುವೆನೆಂದು ರಥವಾನೇರೀತ ರಾಘವೇಂದ್ರ ಸದ್ಗುಣಗಣ ಸಾಂದ್ರ ರಥವಾನೇರೀತ ರಾಘವೇಂದ್ರ. ಪೂಜ್ಯಾಯ ರಾಘವೇಂದ್ರಾಯ ಸತ್ಯಧರ್ಮರತಾಯ ಚ ಭಜತಾಂ ಕಲ್ಪವೃಕ್ಷಾಯ ನಮತಾಂ ಕಾಮಧೇನವೇ. Thank you all.